Maars media நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
எனதருமை மகர ராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு march மாத ராசி பலன். இந்த march மாதம் எப்படிப்பட்ட மாதம், எந்தெந்த கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்கு, எந்தெந்த கிரகங்கள் மூலமா நீங்க கவனமா இருக்கணும், பரிகாரமா என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம், இந்த மாதம் முழுவதும் சொல்ல வேண்டிய ஒரு ஸ்லோகம் என்ன அப்படிங்கறதெல்லாம் பத்தி இப்ப நம்ம தெளிவா பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், ஆறு ஒன்பது குடை அதிபதி புதன், பகைரோன ரோகாதிபதி பாக்யாதிபதி புத பகவான் எங்க இருக்காருன்னு பாத்தீங்கன்னா சகாயஸ்தானமாகிய மூன்றாம் இடத்துல இருக்கார். உடன்பிறப்புகளின் மூலம் சில குழப்பங்கள், நன்மைகள். அரசியல்வாதிகளுக்கு அற்புதமான ஒரு மாதம். முயற்சிகள் பலிதமாகும் அனைவருக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு, தொழில் வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு, கல்வி பயிலும் மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் அற்புதமான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக வந்து சேரும். பதினெட்டு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இந்த புத பகவான் வக்ரகதியில் தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு முதல் ரெண்டாம் இடம். வக்ரகதியில் வந்தா கூட ரெண்டாம் இடம்ங்கிறது நல்லதுதான். தனவரவு தாராளமாக வரும். கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றி மகிழ்வீர்கள். குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளை அறிந்து பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். மூன்று பனிரெண்டு குடை அதிபதி குரு பகவான். இந்த குரு பகவான் தான் பயங்கர சப்போர்ட்டிவா இருக்கார். எங்கன்னா பஞ்சமஸ்தானம் ஐந்தாம் இடம்ங்கிறது ரொம்ப விசேஷம். இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று ஆகிய இடங்கள்ல இருந்தாருன்னா ரொம்ப விசேஷம். சுப கிரகம் இல்லையா? உங்களோட முயற்சி ஸ்தானத்து அதிபதி சகாயாதிபதி, அதே சமயம் விரயாதிபதி. உங்களுக்கு எப்பவுமே இளைய உடன்பிறப்புகளின் மூலமாக தான் செலவு நிறையா இருக்கு. அதேமாதிரி சில பேருக்கு சுபகாரிய செலவுகள் வந்து சேரலாம். அந்த குரு பகவான் எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா பஞ்சமஸ்தானமாகி ஐந்தாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப விசேஷமான பலன்கள். என்ன அப்படின்னா குழந்தைகள் ஆதரவா இருப்பா. குழந்தைகளின் மூலம் நீங்கள் எண்ணிய எண்ணங்களை அருமையாக நிறைவேற்றிக் கொள்வீர்கள். முயற்சிகள் சாதகமாக நிறைவேறும். மனதில் ஆன்மீக சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். எடுத்த காரியங்களை அற்புதமாக செயல்படுத்தி வெற்றிகளை காண்பீர்கள். இருந்தாலும் குருவோட பார்வைன்னு பார்த்தீங்கன்னா ஏழாம் ஐந்தாம் பார்வையா உங்களோட பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். பாக்கியங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு பாக்கியம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதுமாதிரி பிதுரார்ஜித சொத்துக்கள் உங்க கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள், எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமா இருக்கும். அடுத்தபடியே ஏழாம் பார்வையை உங்களோட லாபஸ்தானத்தை பார்க்கிறார். லாபம் அப்படிங்கிறதே பெரிய விஷயம். தொழில் வியாபாரம் லாபகரமாக செல்லும். உங்களது நீண்ட நாள் கோரிக்கைகள்லாம் நிறைவேறும். உத்தியோகத்தில் இருக்கிறவாளுக்கு எடுக்கிற காரியங்கள்லாம் இப்போ ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே சமயம் ஒன்பதாம் பார்வை உங்க ஜென்மராசியை பார்க்கிறார். கஷ்டங்கள் குறைஞ்செடுத்து குரு பகவான் ஜென்மராசியை பார்த்தாலே ரொம்ப ரொம்ப சந்தோஷம். மனசுல ஒரு சந்தோஷம் இருக்கும். எடுக்கிற காரியங்கள்ல ஒரு சந்தோஷம் இருக்கும். விலை உயர்ந்த பொருளை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு வந்து சேரும். வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்க போட்ட திட்டமெல்லாம் வெற்றி அடையும். ஐந்து பத்து குடை அதிபதி சுக்கிர பகவான் சகாயஸ்தானத்தில் இருக்கார். உச்சமடைந்து ராகுவுடன் இணைந்து அற்புதமான ஒரு பொசிஷன். மூன்றாம் இடம்ங்கிறதே நல்ல விஷயம். ஆனால் சுக்கிரன் இருக்கிறது ஜென்ம ஜாதகத்துல தான் கொஞ்சம் பார்க்கணும். ஆனால் மற்றபடி ஓரளவுக்கு உங்களுக்கு வெற்றிகள் உண்டு. ஏன்னா உச்சம். அதே சமயம் ராகு பிரம்மாண்டமான ஒரு கிரகம், யோக கிரகமும் சந்தோஷ கிரகமும் ரெண்டும் சேர்ந்து என்னாகும், குழந்தைகள் ஆதரவா இருப்பா, தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும், ஜீவனம் விருத்தி அடையும். சில பேருக்கு புதிதாக தொழில் தொடங்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் வந்து சேரும். பிரம்மாண்டமான ஒரு வெற்றிகளை குவிக்க வேண்டும் என்ற எண்ணம் உங்கள் மனதில் ஆழமாக உண்டாகும். அடுத்தபடியாக நாலு பதினொன்று கூடிய அதிபதி செவ்வாய் பகவான் பகிரண ரோகஸ்தானத்தில் இருக்கார். சூப்பர். நீங்க எடுக்கிற காரியங்கள்லாம் தொட்டதெல்லாம் பொன்னாகும். ஏன்னா பகை ருண ரோகம் அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். இந்த சத்ருஸ்தானத்துல செவ்வாய் பகவான், அதுவும் உங்களுக்கு சுகாதிபதி லாபாதிபதி ஆறாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப விசேஷம். உத்தியோகத்துல மறைமுக எதிர்ப்புகளை முறியடித்து வெற்றி காண்பீர்கள். அதேமாரி கடன் சுமை குறையும். தொழில் வியாபாரம் சிறப்பாக அமையும். உத்தியோகத்தில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் மறையும். உடல் ஆரோக்கியம் பொலிவு பெறும். சீருடை பணியாளர்களாகிய காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறையில் வேலை பார்க்கும் அன்பர்களுக்கு எதிர்பார்க்கும் இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு அருமையாக கிடைக்கும். அடுத்தபடியாக அஷ்டமாதிபதி சூரிய பகவான். அதுதான் எப்பவுமே மகர ராசி அன்பர்களுக்கு சொல்லுவேன், சூரிய பகவான் வழிபாடு பண்ணிகிட்டே இருக்கணும் நீங்கள் தினந்தோறும். அது என்ன ஒரு நிமிஷம் சரியா, தினந்தோறும் சூரிய பகவான் கிழக்கு நோக்கி காலையில் எழுந்தோடனே வணங்குறது ரொம்ப விசேஷம். இந்த அஷ்டமாதிபதி சூரிய பகவான் எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா தனவாக்கு குடும்பஸ்தானத்துல உங்கள் ராசிநாதனும் தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதியுமான சனீஸ்வர பகவானுடன் இணைந்து இருக்கார். ரெண்டாம் இடத்துல சனீஸ்வர பகவான் ஏழரை முடிய போறது. அதே சமயம் சூரிய பகவான் அங்க இருக்கிறது ஓரளவுக்கு உங்களுக்கு தனவரவு எதிர்பார்த்தபடி வந்து சேரும். அதுவும் அஷ்டமாதிபதி எட்டாம் வீட்டு அதிபதி அப்படிங்கும்போது திடீர் பணவரவிற்கு வாய்ப்பு உள்ளது. நீங்க எடுக்கிற காரியங்கள் அற்புதமாக இருக்கும். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் எல்லாமே. அதே மாதிரி நீங்க ஒவ்வொரு விஷயத்திலையும் நூதனமா செயல்படுவீங்க, நுணுக்கமா செயல்படுவீங்க. பதினைந்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இந்த சூரிய பகவான் எங்க வரப்போறாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட சகாயஸ்தானமாகிய மூன்றாம் இடத்துக்கு வந்து சுக்கிர பகவானுடன் ராகு பகவானுடன் இணைகிறார். ராகுவோடு சூரியன் இணையக்கூடாது. அதே சமயம் சுக்கிரன் பரவாயில்ல, சரியா? அப்படி இருக்கிற பட்சத்துல மூன்றாம் இடம் அப்படிங்கும்போது கண்டிப்பா இளைய உடன் பிறப்புகளின் மூலம் ஒரு பெரிய பிரச்சனை வந்து போகும். அதெல்லாம் நீங்க வந்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணும். ஏன்னா இந்த சூரிய பகவான் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஷ்டமாதிபதி, சனீஸ்வர பகவான் உங்க ராசிநாதன், ரெண்டு பேரும் சேர்றதே கொஞ்சம் பிரச்சனைகள் தான். தனவரவு ஓரளவுக்கு பிரச்சனை இல்லை, ஒன்றும் அந்த அளவுக்கு பெரிய பாதகங்கள் இருக்காது. ஆனால் அரசியல்வாதிகளுக்கெல்லாம் அற்புதமான ஒரு முன்னேற்றம். பேசுகிற வார்த்தைகளில் கவனமாக இருந்தாலே போதும், அவங்களுக்கு வேண்டிய உயர்வுகள் அருமையாக வந்து சேரும்.
இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இந்த சனீஸ்வர பகவான் திருக்கணித பஞ்சாங்கப்படி சகாயஸ்தானத்துக்கு மாறுறார். சனிப்பெயர்ச்சி நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், பார்த்துக்கோங்க. இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றத்தை அருமையாக கொண்டு வந்து சேர்க்கும். மூன்றாம் இடம்ங்கிறது ரொம்ப விசேஷம். ஏன்னா ஏழரை விலகெடுத்து ஏழரை விலகெடுத்துனாலே சந்தோஷம்தான். மூன்றாம் இடம் மறைவு ஸ்தானம் அப்படின்னாலும் இந்த சனீஸ்வர பகவான் பெரிய அளவில் உங்களுக்கு பெரிய மாற்றத்தை கொடுக்க மாட்டார் அப்படின்னாலும் ஏமாற்றத்தை கொடுக்க மாட்டார், ஒரு பெரிய உயர்வை தான் கொடுப்பார். அதுக்குண்டான வழி வகைகளெல்லாம் அவர் செஞ்சு கொடுப்பார். சரியா? ஏன்னா உழைக்கிறது உங்க ராசிநாதன். ஸோ கண்டிப்பாக அந்த தனவரவு உங்களுக்கு ஓரளவுக்கு கிடைக்குங்க. அடுத்தபடியா குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் இருக்கு. கரெக்டா? ஏன்னா இந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னா ரிஷபராசியில, அதாவது சுக்கிரனோட இடத்துல இருக்கார். சுக்கிர பகவான் குரு பகவானின் வீடான மீனராசியில இருக்கார். இதுதான் குரு சுக்கிர பரிவர்த்தனை யோகம். அற்புதமா இருக்கும். எல்லாத்தையும் ஒரு சந்தோஷமா, ஏன் பிரச்சனையை கூட சந்தோஷமா எடுத்து அந்த பிரச்சனைகளை எப்படி தீர்க்கணுங்கிறத பார்ப்பீங்க. அதெல்லாம் உங்களுக்கு பெரிய பாக்கியங்கள். அடுத்தபடியா இதை தான் சொல்ல வரேன். என்ன பாக்கியம் அப்படின்னா, பாக்கியஸ்தானத்துல கேது ஞானத்தை கொடுக்குறாரு. எங்க? தந்தை வழி உறவுகள் மூலமா. தந்தை வழி உறவுகள்னா யாரு? சித்தப்பா பையன், பெரியப்பா பையன், இல்லைன்னா உங்க சிஸ்டர்ஸு, உங்க பிரதர்ஸ், இந்த மாதிரி மூலமா ஒரு ஆன்மீகம் உங்களுக்கு கிடைக்கும், ஞானம் கிடைக்கும். ஆஹா இப்படி இப்படின்னு. அதே சமயம் ஆன்மீக பயணங்கள் உங்களுக்கு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அதே மாதிரி குலதெய்வ பிரார்த்தனைகள், நீண்ட நாள் பிரார்த்தனைகள், இதெல்லாம் நிகழ்த்தக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். சூரிய பகவான் வழிபாடு கண்டிப்பாக பண்ணணும். சரியா? அது பண்ண பண்ணாதான் ரொம்ப விசேஷம். நிறைய விசேஷம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். அடுத்தபடியாக சனீஸ்வரன் பகவான் வழிபாடு, சனி பகவான் வழிபாடு சனிக்கிழமைகளில் என்ன செய்யணும்? சனி பகவான் காயத்ரி சொல்லி எள் தீபம் ஏற்றிட்டு வாங்கோ. அற்புதமான பலாபலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சனி பகவான் காயத்ரி ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரச்சோதயாத் பதினோரு தடவை சொல்லுங்க, இல்லைன்னா இருபத்தி ஏழு தடவை சொல்லுங்க. டைம் கிடைச்சா நூற்றி எட்டு தடவை சொல்லுங்க. அற்புதமான ஒரு பலாபலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அதேமாரி இன்னைக்கு கோயிலுக்கு போகும்போது ஒரு நல்லெண்ணெய் பேக்கெட் வாங்கிட்டு வந்து கொடுங்க. உங்கள் யதாசக்தி யதாகிரண்யம், உங்களால் என்ன முடியறதோ நல்லெண்ணெய் பேக்கெட் கொண்டு கொடுங்க. அற்புதமான ஒரு பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சரி, இந்த மாதம் முழுவதும் சொல்ல வேண்டிய ஸ்லோகம் என்ன அப்படின்னா, ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி ந ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி ஹயக்ரீவாய நமக. என்ன சொல்லணும்? ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி ஹயக்ரீவாய நமக. தினந்தோறும் பதினோரு தடவை சொல்லுங்க. இல்லைன்னா முடிஞ்சால் ஒரு இருபத்தேழு தடவை சொல்லுங்க. சரியா? சொல்லிட்டு மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்கள் உங்கள் வேலைகளெல்லாம் பண்ணுங்க. அற்புதமான ஒரு முன்னேற்றம் உங்களை தேடி வரும். ஆக இந்த சிறு பரிகாரத்தின் மூலம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு march மாதம் அற்புதமான ஏற்றம் தரும், மாற்றம் தரும், முன்னேற்றத்தை அள்ளித்தரும் மாதமாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.